வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கண்டிப்பாக ஒரு மோட்டிவேஷன் சார்ந்த ஒரு வீடியோ தான். நம்மளுடைய சேனலில் நிறைய மோட்டிவேஷன் வீடியோ போட்டிருந்தாலும் கொஞ்ச நாளாக போடவே இல்லை. அப்படிங்கிறதுனால இப்போ ஒரு உண்மை ரியல் ஸ்டோரியை தான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். இன்னும் சொல்ல போனால் ரீசெண்டாக நடந்த, அதாவது ஶ்ரீபதி அப்படிங்கிற அந்த பெண்ணோட மோட்டிவேஷன் ஸ்டோரி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். யார் இந்த ஶ்ரீபதி அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கு அவ்வளோ மோட்டிவேஷன் இருக்குன்னு சொல்லலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஶ்ரீபதி 23 வயசான இந்த பெண் எக்ஸாம் எழுதி இப்போ ஒரு நீதிபதியாக வந்திருக்கிறாங்க. ஶ்ரீபதி பேரே அவ்வளோ அழகா ஒரு அதிபதி அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. இன்னும் சொல்ல போனால் அவங்க ஒரு திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கிற ஒரு ஏரியாவில் தான் வசிச்சுக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. அங்கே அவங்க வசிச்சுக்கிட்டு வர டைமில் தான் அரசாங்கம் சார்பாக ஒரு திட்டத்துக்காக அவங்களுடைய நிலத்தை எல்லாம் கையகப்படுத்திடுறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு அங்கே அவங்களால ஸ்டே பண்ண முடியாத நிலைமை இருக்கிறதுனால அவங்க அங்கேருந்து மூவ் ஆகி வேற ஒரு இடத்துக்கு போகிறாங்க. அங்கே போன பிறகு அங்கே கொஞ்சம் கொஞ்சமாக படிக்கிறாங்க. இவங்க கூட பிறந்தவங்க எல்லாரும் சேர்ந்தா அந்த அளவுக்கு படிக்கிறதில்ல. ஆனால் ஶ்ரீபதி அப்படிங்கிற இவங்க மட்டும் பயங்கரமாக படிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே நாளடைவில் படிக்கிறாங்க. அப்படியே இவங்களுக்கு கல்யாணமும் ஆகிருது. கல்யாணமாகி இவங்க படித்து முடிச்சிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக டெலிவரி டேட்டுக்கும் 2 நாளைக்கு அடுத்த நாள் எக்ஸாம் வருது. இவங்களுக்கு டெலிவரி முடிஞ்சு 2வது நாள் இவங்களுக்கு எக்ஸாம் வருது. அப்படிங்கிறதுனால இதில் அவங்க எழுத முடியுமா முடியாதா அப்படிங்கிற அளவுக்கு ரொம்பவே காம்ப்ளிகேட்டான ஒரு விஷயந்தாங்க. ஏன்னா டெலிவரி ஆன பிறகு எப்படி அவங்க அசைய முடியுமா, கொஞ்சம் கஷ்டம் தானே, ரொம்பவே கஷ்டம். அப்படிங்கிறப்ப இவங்க இங்கிருந்து ட்ராவல் பண்ணி சென்னைக்கு போகணும், அங்கே போய் தான் எக்ஸாமே எழுதணும் அப்படிங்கிற சூழ்நிலை உருவாகிறப்ப அவங்களுடைய ஹஸ்பண்ட் வெங்கட்ராமன் அப்படிங்கிறவரும் அவர் பயங்கர சப்போர்ட் பண்ணியிருக்கிறாரு கண்டிப்பாக. ஏன்னா இங்கே ஒவ்வொரு குடும்பத்துலேயும் இல்லை உன்னுடைய உடம்பும் பார்த்துக்கு தன்னுடைய குழந்தையும் முக்கியம் அப்படின்னு நிறைய பேர் தன்னுடைய செல்ஃபிஷாக யோசிக்கிறத விட தன்னுடைய குடும்பம் சார்ந்து யோசிக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குல்ல. ஸோ அப்படி சொல்லாமல் இல்லை இது உன்னுடைய கனவு மட்டும் இல்லை, நம்ம எல்லாத்தோடைய கனவும் கூட. ஸோ கண்டிப்பாக இத்தனை நாள் நீ உழைச்சிருக்கிற, அதுக்காக படிச்சிருக்கிற அப்படிங்கிறப்ப நீ இந்த ஒரு எக்ஸாமை எழுது அப்படின்னு அவரும் பர்மிஷன் கொடுத்துட்றாரு. இன்னும் சொல்லப்போனால் அவர் பண்ணு அப்படின்னு சொல்கிறாரு. பர்மிஷன் கூடயும் அதுக்கடுத்த வார்த்தை தான். ஸோ பண்ணலாம், எக்ஸாம் பண்ணு அப்படிங்கிற மாதிரி தான் அவரும் சொல்கிறாரு. இந்த ஒரு விஷயத்த டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணாமல் பண்ண முடியாது அப்படிங்கிறப்ப டாக்டர்கிட்ட போய் சொல்கிறாங்க.
டாக்டர் கண்டிப்பாக பண்ணலாம், பட் ஆனால் அதுக்குண்டான கொஞ்சம் ஃபெசிலிட்டிஸ் வேணும். ஏன்னா லாங் டைம் ட்ராவல் அப்படிங்கிறதுனால உடம்புக்கும் எதுவும் ஆகக்கூடாது, குழந்தைக்கும் எதுவும் ஆகக்கூடாது. அப்படிங்கிறப்ப நீங்கள் கொஞ்சம் சேஃபாக செக்யூரிட்டியாக போகிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தாண்டி அவங்க அந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு அவங்களும் ட்ராவல் பண்ணி போகிறாங்க. அப்படி எழுதி முடிச்சுட்டு வராங்க. வரவங்க வரப்ப நீதிபதியை தான் வராங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க ஸ்கோர் பண்ணிட்டு தான் வராங்க. இன்னும் சொல்லப்போனால் அவங்களுடைய உழைப்பு அப்படிங்கிறது சாதாரணம் இல்லை. இன்னும் அதை விட முக்கியம், இங்கே ஏழை வீட்டிலேருந்து வர்றதோ இல்லை வேற ஒரு ரொம்ப கஷ்டப்பட்டு அடிபட்டு வரேன் அப்படிங்கிறது எல்லாத்தையும் தாண்டி அவங்க எந்த இடத்துல இருந்து வராங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கே பிற்படுத்தப்பட்டோர், மலைவாழ் மக்கள்ல இருந்து மொத ஆளாக வர இவங்களுக்கு எவ்வளோ கனவுகள் இருக்கும், இவங்களை பார்த்து எத்தனை பேர் இன்ஸ்பயர் ஆக இன்னும் வாய்ப்பு இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் அவங்க மட்டும் இல்லை, இங்கே உலகத்தில் இருக்கிற ஏன் தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்தமாக மோஸ்ட்லி இவங்கள மாதிரி நம்மளும் வரணும் அப்படின்னு கண்டிப்பாக நினைக்காத ஆள் இருந்திருக்கவே மாட்டாங்க. இவங்களுடைய ஸ்டோரியை கேட்ட பிறகு நான் சொல்கிறது கொஞ்சம் ஷார்ட்டாக ரொம்ப இதாக இருக்கும். பட் ஆனால் இவங்களுடைய ஃபுல் வாழ்க்கையும் ரொம்ப எக்ஸ்பிளைனாக பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் வந்திருக்கிறாங்க. இன்னும் வந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இப்படிதாங்க தன்னுடைய கனவை அடையணும் அப்படின்னா இங்கே பல இன்னல்கள் வரதான் செய்யும், பல துன்பங்கள் வரதான் செய்யும். அதை எல்லாத்தையும் பொருட்படுத்தாம தன்னுடைய வேலையை சரியான நேரத்தில் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நாள் உங்களுக்கு வெற்றி கண்டிப்பாக அமைஞ்சே தீரும் அப்படிங்கிறதான் இயற்கையோட விதின்னு கூட சொல்லலாம். இங்கே உங்களுடைய வேலையை சரியாக செஞ்சீங்க அப்படின்னா அது வெற்றியோ தோல்வியோ அப்படிங்கிறத அது இயற்கை மட்டும்தான் முடிவு பண்ணும். இன்னும் சொல்லப்போனால் இங்கே நீங்கள் தோல்வி அடைஞ்சீங்க அப்படின்னா அதில் நம்ம என்ன தப்பு பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு ஒரு நிமிஷம் யோசிங்க. அதே வெற்றி அடைஞ்சீங்க அப்படின்னா அதுதான் இயற்கை அப்படின்னு விட்டுடுங்க. இங்கே எப்பயுமே வெற்றியும் தோல்வியும் தலைக்கு ஏற்றிக்காதீங்க. எப்பயுமே அதை ஒரு அளவோட வச்சுக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லுவாங்களே, அதே மாதிரி தான் இங்கே வெற்றி அடையிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஆனால் அதுக்காக நீங்கள் போராட தயாராக இருக்கிறீங்களா அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ என்னுடைய இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.